டபுள் மீனிங் ப்ரொடக்ஷன்ஸ் வழங்கும் மிஷ்கின் இயக்கத்தில் உதயநிதி ஸ்டாலின் நடிப்பில் சைக்கோ ஜனவரி இருபத்தி நாலு முதல் உங்கள் அபிமான திரையரங்கில்.
தர்பார் ஏஸ் எல்லா இடங்களையுமே பார்த்தீங்கன்னா தலைவர் தெறிக்க விட்டுட்டு இருக்காரு. தலைவர் ஸ்டைல் மாசு, தலைவர் டான்ஸ் மாசு அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையுமே பறக்க விட்டுட்டு இருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, கலெக்ஷன் எப்படிப்பா போயிட்டு இருக்கு அப்படின்னு வச்சுக்கலாம், கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது அப்படின்ற மாதிரி கலெக்ஷனும் சூப்பர் டூப்பராக ஓடிக்கிட்டு இருக்கு. எஸ், இந்த தர்பாருக்கு பின்னாடி நிறைய சீக்ரெட்ஸ் இருந்தாலும் தர்பார்னா டைட்டிலுக்கு பின்னாடி ஒரு சீக்ரெட் இருக்கும் இல்லையா, அதுதான் என்ன பண்ணியிருக்காருன்னா முருகதாஸ் அவர்களே ஓப்பன் அப் பண்ணியிருக்காரு. எஸ், அது அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முருகதாஸ் என்ன பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, அவருடைய படங்கள் எல்லாமே அப்படின்னா ஒரு யூனிக்கான ஒரு ஸ்டோரி இருக்கும், யூனிக்கான ஒரு கதை இருக்கும், யூனிக்கான ஸ்கிரீன் பிளே இருக்கும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட டேரெக்டாக கனெக்ட் பண்ணி டிரைவ் பண்ணி கொண்டு போயிட்டே இருக்கும். இந்த படத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா இது பெரிய ஒரு முருகதாஸ் படம் அப்படின்னு சொல்கிறத தவிர்த்துட்டு நம்ம ரஜினி சாரோட படம் மாஸ் எலமெண்ட்ஸ் நிறைய இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ஒத்துக்கலாம் அப்படின்னு தான் உண்மையான விஷயம். பட் இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா உலகமெங்கும் நல்ல ஒரு கலெக்ஷன் போயிட்டு இருக்கு, எல்லாமே ஓகே தான்ப்பா அப்படின்னும் போது இப்போ தர்பார்ன்ற டைட்டிலுக்கான என்ன ரீசன் அப்படின்றத ஒரு இன்டர்வியூல கேட்டாங்க. அதுக்கு என்ன சொல்லியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் என்ன ஒரு விஷயம் மட்டும் யோசிச்சாராம், இந்த படத்துக்கு ஆங்கில பெயர் எதுவும் வேணாம், ஆனால் வந்து அனைத்து மொழிகளையும் தெரிந்த ஒரு நல்ல ஒரு பேராக இருக்கணும் அப்படின்றத மட்டும் தான் யோசிச்சுட்டு இருந்தாராம். அது மட்டும் இல்லாமல் என்னாச்சுன்னா பேசிட்டே இருக்கும்போது டக்குன்னு வந்து ரஜினி சார் என்ன சொன்னார்னா, இந்த படத்துக்கு தர்பார்னு பேர் வைக்கலாம் அப்படின்னு நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாராமா. உடனே ஃபிக்ஸ் பண்ணுறா அப்படின்னு சொல்லி கரெக்டாக அதையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டாராமா. இந்த படத்தில் நிறைய ஸ்பெஷல் மூமெண்ட்ஸும் இருக்குது. இந்த படத்தில் ரஜினி சாரோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆதித்யா அருணாச்சலம். ஆதித்யா அப்படிங்கிறது நம்ம முருகதாஸ் சாருடைய பையன் பேரும், அருணாச்சலம் அப்படின்றது அப்பா பேர் அப்படிங்கிறது எல்லாம் தெரியும். உங்கள் ஃபேமிலி கனெக்ட் இந்த படத்தில் நிறையவே இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த படம் பார்த்தீங்கன்னா முருகதாஸ் சாருக்கும் சரி ரஜினி சாரோட கரியர்லேயும் மிகப்பெரிய நல்ல வசூலை கொடுக்கக்கூடிய படமாக வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அடுத்த அப்டேட் என்னன்னா நம்ம controversy Kasthuri sorry actor Kasthuri என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. அந்த ட்வீட்ல என்ன இருக்கு அப்படின்றத பார்க்கறது முன்னாடி இவங்க வந்து ட்விட்டர்ல ரொம்ப ஆக்டிவா இருப்பாங்க. படத்துல இருந்தாலும் பிஸியா இருக்கணும், அதை விட வந்து இவங்க வந்து ட்விட்டர்ல ஆக்டிவா இருப்பாங்க, பிஸியா இருப்பாங்க அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். எதுவாக இருந்தாலும் அவங்க கருத்துக்களை ரொம்ப ஸ்ட்ராங்காக பதிவு செஞ்சிருவாங்க. அதனால இவங்களுக்கு கான்ட்ரவர்சி கஸ்தூரி அப்படின்ற இன்னொரு பேரும் அங்கங்கே இருந்து தான் இருக்கு. ஸோ இந்த நேரத்தில் இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நடிகர் Ajith சாரோட ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, ட்விட்டரில் நிறைய பெண்கள் கிட்ட அந்த மோசமான வார்த்தைகளை பேசுறது, அதுக்கப்புறம் அப்ரோச் பண்ணுறது, கமெண்ட்ஸ் பண்ணுறது எல்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இவங்க வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்துட்டு செம்ம கடுப்பாக இருக்காங்க சில பேர்லாம். ஸோ பொதுவாகவே எல்லாருக்குமே கோவம் இருக்கும் இல்லையா? ஸோ ரசிகரோட ஒரு நடிகரோட பேரை கெடுக்கிறது அப்படின்னும் போது கண்டிப்பாக வந்து கோவம் வர விஷயம் தான். ஸோ இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு மாதிரி விஷயங்கள்லாம் பேசும்போது எல்லா மக்கள் மத்தியிலுமே வந்து கோவத்தை ஏற்படுத்திருந்த விஷயம். இது வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா Ajith சார் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வகையில் இன்னொரு ட்ராக்ல போயிட்டு இருக்காரு. அவர் ner konda paarvai, அதுக்கப்புறம் பெண்களுக்கு முக்கியத்துவம் அந்த அந்த மாதிரி படம் சூஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்காரு. வார்த்தைகள் அப்புறம் டைலாக்ஸ் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ரசிகர்கள் சில பேர் நீங்கள் இந்த மாதிரி பண்ணும்போது அது அப்படியே வந்து Ajith சாரையும் ஒரு அவமானம் தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ஒரு போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா இன்னொரு விஷயத்தையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. dirty ajith fans சொல்லி ஒரு ஹேஷ்டேகையும் போட்டு இதை நான் எல்லாரையும் நான் சொல்ல குறிப்பிட்ட சில பேரை மட்டும் தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப கிளியராக போட்டிருக்காங்க. நானும் Ajith ரசிகை தான் அப்படின்னு சொல்லி அவங்க ட்வீட் போட்டு முடிச்சிருக்காங்க. இதனால ரசிகர்கள் முதல்ல கொஞ்சம் சலசலப்பு இருந்தாலும் கூட ஸோ அவங்க சொன்ன விஷயம் கரெக்டு தானே அப்படின்னு சொல்லி நம்மளும் அதை கடந்து போய் தான் ஆகணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான cinema அப்டேட்ஸ்லாம் நீங்கள் உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரம் சினிமா சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்டுக்கும் அதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணி டிக்கெட்ஸும் வின் பண்ணுறீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதயநிதி ஸ்டாலின் மற்றும் நயன்தாரா இவங்க ரெண்டு பேரும் இணைந்து நடித்த முதல் திரைப்படம் எது? Option A Nanbenda, option B இது கதிர்வேலின் காதல், ஆப்ஷன் சி ஒரு கல் ஒரு கண்ணாடி, ஆப்ஷன் டி ஆதவன். இந்த நாலு ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை குட்டியாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. கரெக்டாக ஆன்சர் பண்ணுற லக்கி வின்னர்ஸ்க்குலாம் வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸ் கிடைக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க, ஈஸியாக டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.